ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோவக்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பத்து கோவக்காயை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரை மூடி கரெக்டாக ஒரு மூணு விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிறுபருப்பு கோவக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வேணும்னா தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சூடான சாதம், ரச சாதம், அப்புறம் சப்பாத்தி, தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.